Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோமா, ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கும் நவாஸ்கனுக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல். ஸோ இழுபறிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கருத்து கணிப்புலாம் பார்த்தீங்கன்னா வெறும் கணிப்பாகவே இருந்துச்சு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சாத்தியப்படவே இல்லை, திணிப்பாக தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஓபிஎஸ் தான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வாக்குகளில் பார்த்தீங்கன்னா முன்னிலை வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முதுகுளத்தூர், பரமக்குடி இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி இங்கெல்லாம் ஓபிஎஸ் தான் மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா முன்னிலை வச்சிட்ருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக வந்து மிகப்பெரிய டஃப் கொடுப்பாங்க, நவாஸ் கனி டஃப் கொடுப்பான்ற மாதிரி வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ ஒம்பது பத்து மணி அப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டஃப் கொடுப்பான்ற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருச்சு. இங்கே ராமநாதபுரம் தான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லார் கவனமும் இருக்குது. ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா பாஜகவோட ஆதிக்கம் நிறையா இருக்குது. பாஜக பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அவங்களோட வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் செல்வாக்கு, ஸோ அதிமுகவோட சிம்பல் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பலாப்பழ சின்னத்தில் நிற்கிறாரு ஓபிஎஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு டஃப்பான ஒரு சுச்சுவேஷன். அதுவும் இல்லாமல் ஏழு எட்டு ஓபிஎஸ் வேறு இறங்கிட்டாங்க. பலாப்பழ சின்னம் ஓபிஎஸ் நின்றுட்டு இருந்தாலுமே வாலி சின்னம், திராட்சை சின்னம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பன்னீர்செல்வம் இறங்குனால கொஞ்சம் அங்கே பார்த்தீங்கன்னா நெருக்கடியான ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ ஓபிஎஸ் ஜெயிச்சிட்டாருன்னா அதிமுகவில் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா உற்சாகமாக இருப்பாங்கன்றாங்க. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் தான் அதிகப்படியாக வாக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு செலுத்தியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து அதிமுக என்ன செலுத்துறாங்கன்னா அம்மாவால் பார்த்தீங்கன்னா பரதனான அடையாளம் காட்டப்பட்டவர். அதனால பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கான அதிகப்படியான சூழ்நிலை தான் இங்கே உருவாயிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.